சத்தியனல் திருச்சபையின் போதகத்தை தவறாமல் அனுசரித்து தவமே செய்த வனத்தவசி அந்தோணியார் வரமும் பெற்று உற்றதுமே கூடுகின்ற கூட்டமப்பா. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே மீண்டுமாக உங்களோடு இந்த இறை செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தந்தை ஏ வி ஆரோக்கியசாமி அவர்களோடு நான் என்னுடைய குருத்துவ வாழ்வின் பணியை துவங்கிய அந்த முதல் கொடி நாளிலே அந்நாள் திருச்சி மறை மாவட்ட குருகுல முதல்வரும் இந்நாளிலே நமக்கு ஆயராக இருந்து நம்மை வழிநடத்துகின்ற மேதகு தாமஸ் பால்சாமி ஆண்டகை அவர்கள் முதல் கொடி நாளிலே மறையுரையை ஆற்றினார். அவர் மறையுரையை ஆற்றுவதற்கு முன்பாக இந்த ரத வீதிகள் வழியாக முதல் கொடி பவனிலே எங்களோடு நடந்து வந்தார். மறையுரையை துவங்குகின்ற போது அவர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றது. மாரம்பாடி புனித பெரிய அந்தோணியார் திருத்தலம் என்பது இது ஒரு திருத்தலம் அல்ல, மாறாக இது ஒரு பசிலிக்காவாக மாற வேண்டும் என்று அவர் இறை ஆசீர் கூறினார். இன்றைய நாளிலே மீண்டுமாக அந்த சிந்தனையை நினைவு கூர்ந்து இறைவனுடைய அருளால் புனித பெரிய அந்தோணியாருடைய பரிந்து பேசுதலால் மாரம்பாடி புனித பெரிய அந்தோணியார் திருத்தலம் திருச்சபையால் பசிலிக்காவாக உயர்த்தப்பட வேண்டும் என்பது இந்த திருவிழாவின் முதல் கொடி நாளிலே என்னுடைய உங்களுடைய ஜெப வாழ்த்தாக இருக்கட்டும். இன்றைய நாளிலே இங்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மறை மாவட்டத்தின் முதன்மை குரு பேரருள் தந்தை சகாயராஜ் பெயராலும் குருக்கள் அனைவர் பெயராலும் உங்களுக்கு விழா வாழ்த்துக்களை சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருச்சபையிலே இன்றைய நாளிலே நமக்கு நம்முடைய பங்கு தந்தையர் ஏற்பாடு செய்து கொடுத்து இருக்கின்ற தலைப்பானது புனிதருடைய அந்த துறவற வாழ்வு. துறவற வாழ்வு என்று நாம் சிந்திக்கின்ற போது பழைய ஏற்பாட்டு காலத்திலே வாழ்ந்த இறைவாக்கினர்கள் எல்லாம் முற்றும் துறந்தவர்களாக தங்களை அழைத்த இறைவனே மையம் என்று வாழ்ந்து துறவு வாழ்வுக்கு அடிக்கோடிட்டிருக்க அடிக்கோடு இட்டு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இயேசுவுக்கு முன்னோடியாக இருந்த திருமுழுக்கு யோவான் காலத்திலே வாழ்ந்த எசேனியர்கள் என்ற குல குலத்தார் கூட இந்த துறவற வாழ்வுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அழைப்பை ஏற்று இயேசு இந்த உலகை விட்டு விண்ணிற்கு சென்ற பிறகு ஒரு மூன்று நூற்றாண்டுகளுக்கு இயேசுவுக்கு சாட்சிகளாக வாழ்ந்தவர்களை இரத்த மறை சாட்சிகள் என்று சொல்லுகின்றோம். ஆனால் நான்காம் நூற்றாண்டின் துவக்க காலத்திலே கிறிஸ்துவ சமயமானது அரசு சமயமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு பொன்னும் பொருளும் செல்வாக்குகளும் திருச்சபையில் மிகுந்து இருந்தபோது ஒரு சில இளையோர்கள் ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளால் அவர்கள் தடுத்தாட்கொள்ளப்பட்டு தாங்கள் கொண்டிருக்கின்ற சொத்துக்களும் தாங்கள் கொண்டிருக்கின்ற பணபலன்களும் இந்த உலகத்தில் வீணானவை, இறைவன் ஒருவரே எல்லாவற்றிற்கும் மையமானவர் என்பதை கருத்தில் கொண்டு ஒயிட் மாற்றர்ஸ் என்று சொல்லுவார்கள், வெள்ளை நிற மறைசாட்சியர் என்ற விதத்திலே துறவிகளாக மடங்களிலே தங்கி வாழ்வதற்கு தங்களை அர்ப்பணித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் தந்தையாக இருக்கின்றவர்தான் நம்முடைய பாதுகாவலர் புனித பெரிய அந்தோணியார். அந்த விதத்திலே துறவு வாழ்வுக்கு ஒரு அடித்தளமாக நான்காம் நூற்றாண்டின் மத்திய பகுதியிலே இளம் வயதினராக இருந்த போதும் கூட தன்னை அழைத்த ஆண்டவர் நிலையானவர், தன்னுடைய தன்னை அழைத்த இறைவன் என்றும் போற்றுதலுக்குரியவர். அவரை நம்பி தன்னுடைய வாழ்வை துவங்குகின்ற போது இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் பெற்றுக்கொள்வேன் என்ற நம்பிக்கையில் இவர் கருத்தாய் இருந்ததால் ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட இந்த மாரம்பாடி மண்ணிலே அவரை பாதுகாவலராக நாம் கொண்டாடி இந்த விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம்முடைய புனிதருடைய வாழ்வு என்பது பல நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்களுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. துறவற வாழ்விலே எதை பிடித்து கொள்ளவே முடியும், எது இன்றியமையாதது என்று நினைத்து பார்க்கின்ற போது நம்முடைய புனிதர் அந்த கடவுளை தன்னுடைய வாழ்வின் மையமாக பெற்றுக்கொண்டார். ஒரு குருவிடம் சீடர்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் நிறைவான வாழ்வு வாழ வேண்டும், மகிழ்ச்சியான வாழ்வு வாழ வேண்டும், எல்லோருக்கும் ஏற்புடைய வாழ்வினை வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுது அந்த குருவானவர் சொல்லுகின்றார் தன்னுடைய சீடர்களிடம், ஒரு சல்லடை எடுத்து ஒரு பாத்திரத்தில் இருக்கின்ற தண்ணியை அதில் ஊற்றுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அந்த சீடர்கள் எல்லாம் சிரிக்கின்றார்கள், சல்லடையில் தண்ணியை ஊற்றினால் அந்த தண்ணீர் எல்லாம் வீணாக போய்விடுமே என்று. மீண்டுமாக ஒருவர் இருவர் முயற்சிக்கின்றார்கள், அவர்களுடைய முயற்சிக்கு எந்த பலனும் கிடைக்கவில்லை.
இறுதியில் அந்த குருவானவர் தன்னுடைய சீடர்களை கூப்பிட்டு அவர்கள் கையில் இருக்கின்ற அந்த சல்லடையை வாங்கி அருகில் இருக்கின்ற அந்த நீரோடைக்குள் தூக்கி எறிகின்றார். கொஞ்ச நேரத்திலே அந்த சல்லடைக்குள் தண்ணீர் புகுந்து அந்த சல்லடையானது தண்ணீரின் அடிப்பகுதிக்கு செல்லுகின்றது. யாரெல்லாம் துறவற வாழ்வை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்வும் இவ்வாறுதான் இருப்பதற்கு நம்முடைய புனிதர் மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியார் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். திருப்பலியில் சொல்லப்பட்ட இறைவாக்கானது தனக்கு மட்டுமே சொல்லப்பட்டது என்று தன்னுடைய வாழ்வை மாற்றுவதற்கு இறைவன் திருவுளம் கொண்டிருக்கின்றார் என்பதை கருத்தாய் அவர் அறிந்து தன்னுடைய வாழ்வில் தன்னை அழைத்த இறைவனை முதலிடமாக அவர் கொண்டிருந்தார் என்பதை காண முடிகின்றது. இரண்டாவதாக ஒரு துறவிக்குரிய பண்பு நலனாக இருக்கக்கூடியது எது என்றால் தன்னையே துறக்க வேண்டும், தன்னையே மறக்க வேண்டும். நாம் அனைவரும் கேள்விப்பட்ட ஒரு சிறந்த கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். அவருக்கு செயலராக இருந்தவர் டாக்டர் மாலிக் என்பவர். ஒருமுறை பல்வேறு நல்ல மனிதர்கள், சமூகத்திலே பல்வேறு சாதனை மனிதர்களுடைய கையொப்பங்களை எல்லாம் ஒரு மனிதர் சேகரிக்கின்றது அவருடைய வழக்கம். அவர் அவ்வாறு தாகூர் அவர்கள் இருந்த அந்த இல்லத்திற்கு சென்று தன்னுடைய ஏட்டை அவரிடம் கொடுப்பதற்கு செயலரை அணுகிய போது அந்த செயலர் மாலிக் என்பவர் இவ்வாறு எழுதுகின்றார், உன்னையே அறிந்து கொள் என்று. அதை பார்த்த தாகூர் அடுத்த பக்கத்தை திருப்பி உன்னையே நீ மறக்க வேண்டும் என்று எழுதுகின்றார். யாரெல்லாம் துறவு வாழ்வுக்கு பொது வாழ்வுக்கு தன்னை அர்ப்பணிக்கின்றார்களோ அவர்களெல்லாம் தன்னையே மறக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவேதான் மூன்றாம் நூற்றாண்டின் மத்திய காலத்திலே வேத சாட்சிய மரணங்களெல்லாம் சற்று குறைந்த பிறகு புனித அந்தோணியார் கடவுளுடைய வார்த்தையை ஏற்று தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்கின்றார், ஏழை எளியோருக்கு பகிர்ந்து கொடுக்கின்றார். அதன் பின்பாக தன்னை அழைத்த கடவுளை அவர் பின்பற்றி செல்வதை காண முடிகின்றது. ஏறக்குறைய அவருடைய வாழ்விலே நூற்றி ஐந்து ஆண்டுகள் அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார் என்றால் இந்த நூற்றி ஐந்து ஆண்டுகளிலும் அவருடைய வாழ்வை மிகுதியாக அலங்கரித்தது எது என்றால் அந்த துறவற வாழ்வு, கடவுளை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்ற நிலை, பற்றற்ற வாழ்வு, தன்னுடைய நலன் பற்றி அக்கறையற்ற ஒரு நிலை. ஆகவேதான் கடவுள் அவரை மிக சிறந்த ஒரு புனிதராக மடாதிபதிகளுக்கெல்லாம், துறவு வாழ்வை மேற்கொள்கின்றவர்களுக்கெல்லாம் சிறந்த வழிகாட்டியாக கடவுள் அவரை உயர்த்தி இருக்கின்றார். ஆகவேதான் அவருடைய சம காலத்திலே வாழ்ந்த புனிதரான அத்தனாசியார் என்ற ஆயரானவர் இவருடைய வாழ்க்கை வரலாறு உலகிற்கு தெரிய வேண்டும். பல லட்ச மக்கள், பல கோடிக்கணக்கான மக்கள் இந்த புனிதருடைய அடிச்சுவற்றை பின்பற்ற வேண்டும் என்று இவர் அங்கு சொன்னது, இங்கு சொன்னது, பிறருக்கு அறிவுரையாக சொன்னது எல்லாவற்றையும் ஒரு கோர்வையாக, ஒரு புத்தகமாக நமக்கு கொடுத்து சென்றிருக்கின்றார். இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த துறவு வாழ்விலே ஒவ்வொரு நாளும் இறைவன் முன்னிலையில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டவர்தான் நம்முடைய பாதுகாவலர். தன்னுடைய வாழ்விலே அவர் எடுத்த முயற்சிகள், அவர் இறை பயிற்சியோடு தன்னுடைய வாழ்விலே ஆண்டவரை சார்ந்து இருக்க வேண்டும் என்ற எண்ணமானது நம்முடைய வாழ்விலும் செழித்தோங்க வேண்டும் என்பது நம்முடைய புனிதர் நம்முடைய வாழ்விலே எதிர்பார்க்கக்கூடிய காரியமாக இருக்கின்றது. துறவு வாழ்வுக்கு சென்று விட்டோம், அந்த கடவுளோடு மட்டும் நாம் ஐக்கியமானால் போதும் என்று நம்முடைய புனிதர் வாழவில் வாழவில்லை. மாறாக எப்பொழுதெல்லாம் தன்னுடைய அறிவுரைகள், தன்னுடைய உதவிகள் மக்களுக்கு தேவைப்பட்டதோ, மறை மாவட்ட ஆயர்களுக்கு தேவைப்பட்டதோ, ஏனைய துறவிகளுக்கு தேவைப்பட்டதோ, அப்பொழுதெல்லாம் தன்னுடைய தவ வாழ்விலிருந்து அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட ஓடோடி வந்தார். ஆகவேதான் இதை உணர்ந்து நம்முடைய புனிதர் பிறருக்கு அறிவுரையாக சொல்லுகின்ற போது, உங்களுடைய வாழ்விலே புண்ணியமும் பாவமும் உங்களுக்கு அடுத்திருப்பவரை சார்ந்து இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். அதற்கு அந்த சீடர்கள் விளக்கம் கேட்டபோது புனித பெரியந்தோணியார் இவ்வாறாக விளக்கம் சொல்லுகின்றார். நீங்கள் பிறருக்கு உதவி செய்கின்ற போது, பிறருக்கு கடவுளுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுகின்ற போது, உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற அயலார்களுக்கு கடவுளுடைய அன்பை நீங்கள் பகிர்ந்து கொடுக்கின்ற போது அங்கு புண்ணிய வாழ்விலே நீங்கள் வளர்ந்தோங்குகின்றீர்கள். அதே நேரத்திலே உங்களுக்கு அருகிலே இருக்கின்றவர்களுக்கு நீங்கள் இடரலாக, தொந்தரவாக அவர்களை பற்றி குறை கூறுகின்ற போது, அவர்களிலே இருக்கின்ற இறைத்தன்மையை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற போது நீங்கள் பாவத்தை கட்டிக்கொள்கின்றீர்கள் என்று சொல்லுகின்றார். ஆகவே நாம் புண்ணிய வாழ்வில் வாழ்வதும் பாவத்தில் வாழ்வதும் நம்மோடு இருக்கின்றவர்களை சார்ந்து இருக்கின்றது. ஆகவே அயலாரை அன்பு செய்ய வேண்டும் என்பதிலே இவர் கருத்தாய் இருந்தார். ஆகவேதான் அவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஏழை எளியவர்களுக்கு வாரி வழங்கினார். தன்னுடைய சகோதரிக்கு என்று சொற்பமாக வைத்திருந்த அந்த சொத்துக்களை கூட நாளைய தினத்தை பற்றி நீர் கவலைப்படாதே என்று சொன்னபோது அந்த படைத்தவன் தனக்கு பராமரிப்பு காரியங்களை செய்வார் என்பதிலே இவர் கருத்தாய் இருந்தவராக அனைத்தையும் கொடுத்துவிட்டு முற்றும் துறந்த ஒரு முனிதர முனிவராக துறவற வாழ்வுக்கு ஒரு சிறந்த இலக்கணமாக அவர் இருக்கின்றார். இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த முதல் கொடி நாளிலே நாம் அனைவரும் ஆடம்பரமாக நம்முடைய புனிதருடைய அந்த புண்ணிய வாழ்வை ஏற்றுக்கொண்டு அவருடைய புனித வாழ்வை நாம் அங்கீகரித்து அவர் நமக்கு கடவுளிடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய எல்லா விதமான நன்மைத்தனங்களுக்கும் நன்றி சொன்னவர்களாக நமது ஊரின் ரத வீதிகளை சுற்றி வந்து இந்த நேரத்திலே இந்த ஆலயத்தில் திருத்தலத்தில் கூடியிருக்கின்றோம். அவரை தொட்ட ஆண்டவர் இதோ நம் மத்தியில் இருக்கின்றார். புனித பெரிய அந்தோணியாருக்கு அழைப்பு கொடுத்த ஆண்டவர் இதோ நம் அருகில் இருக்கின்றார். ஆகவே இந்த ஆண்டவரை உற்று நோக்குவோம். இந்த இறைவன் அவரை அழைத்தார், அவருக்கு மேலான கொடைகளை வழங்கி நமக்கு பாதுகாவலராக நியமித்திருக்கின்றார். ஆகவே இயேசுவை சார்ந்தவர்களாக வாழ்வதற்கு புனித பெரிய அந்தோணியார் நமக்கு பயிற்சி தருகின்றார். இந்த காரியங்களை ஏற்றுக்கொண்டவர்களாக இந்த முதல் கொடி நாளிலே இறைவனை போற்றுவோம். புனித பெரிய அந்தோணியார் வழியாக மூவொரு இறைவனுக்கு நன்றி கூறி இந்த நற்கருணை ஆசிரியில் பங்கெடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியார் வழியாக நம்மையும் நம்முடைய ஊரையும் நம்முடைய மறை மாவட்டத்தையும் இந்த திருவிழா காலங்களிலே இங்கு வந்து செல்லுகின்ற எல்லா திருப்பயணிகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.